எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு பெரிய ஆபத்து வந்தது. லிவர் டிரான்ஸ்பிளான்ட் ஆக வேண்டிய நிலைமை. அப்போ போகும்போதே ஒரு அவர்கிட்ட ஒரு ஒரு வேண்டுதல் வச்சுட்டு போனேன். உனக்கு நான் தொண்டு செய்யணும்னா என்னை இங்கே வச்சுக்கோ, இல்லைன்னா உங்ககிட்ட கூட்டின்னு போயிடு.
திடீர்னு ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி ஒன்று ஆச்சு. ஆக்சுவலாக ஒரு வண்டி வந்து ஸ்பீடாக வந்து அவளை தட்டிருச்சு. ஒரே ஒரு செகண்ட் தான், விட்டுருந்தா ஏறி இருக்கும். அது இல்லாம அவர் காப்பாத்தினாரு.
பொண்ணுக்கு திடீர்னு கல்யாணம் ஆகி மேரேஜ் ஆகி மாசமாக இருந்தால் நார்மல் டெலிவரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு வேண்டுதல் வச்சுருந்தோம். இவர்கிட்ட இவர் நிறைவேற்றி கொடுத்தாரு. அது.
ஸ்ரீ வாராஹி TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா நெசப்பாக்கத்துல இருக்கக்கூடிய அருள்மிகு வரசக்தி விநாயகர் கோவில்ல தான் இருக்கோம். சோ இந்த விநாயகர் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான வேண்டுதல்கள் நிறைவேறுச்சு, என்ன மாதிரியான மாற்றங்கள் வந்துச்சு அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். பேசலாம் வாங்க. ஐயா வணக்கம். ஐயா ஆஹ் உங்க பேர் சொல்லுங்க, இந்த கோவிலுக்கு எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க, உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட அனுபவங்கள் பத்தி பகிர்ந்துக்கோங்க.
வணக்கம்மா. நான் இந்த ஏரியாவில் கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக இருக்கேம்மா. நான் வந்து ரயில்வேல ஒரு ஒரு அதிகாரியாக இருந்து ரிட்டையர் ஆகி வந்தேன். இந்த கோயிலில் வந்து நான் எல்லாமே தொண்டு செய்கிற ஆள் தான். வந்து என்ன கோயில் என்ன விசேஷம் வந்தாலும் என்னால் முடிஞ்ச உதவிகளை கைங்கரியமாகவோ பணமாகவோ பொருளாகவோ ஏதோ கொடுத்து உதவி செஞ்சுட்டு இருக்கேன். எனக்கு அதுக்கு அளவுக்கு பகவான் எனக்கு சக்தி கொடுத்துருக்கார், செஞ்சுட்டு இருக்கேன். எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு பெரிய ஆபத்து வந்தது. ஆபத்துனா என்ன, லிவர் அஃபெக்ட் ஆகிடுது. லிவர் டிரான்ஸ்பிளான்ட் ஆக வேண்டிய நிலைமை. லிவர் கிடைக்கல. என்னோடய சொந்தக்காரங்க யாருமே கிடையாது. எனக்கு ஒரு டோனர் தான் கொடுத்தாங்க வெளியே இருந்து. அப்போ போகும்போதே ஒரு அவர்கிட்ட ஒரு ஒரு வேண்டுதல் வச்சுட்டு போனேன். உனக்கு நான் தொண்டு செய்யணும்னா என்னை இங்கே வச்சுக்கோ, இல்லைன்னா உங்ககிட்ட கூட்டின்னு போயிடு அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு தான் ஒரு தெதர் தேங்காய் உடச்சி அப்போலோ ஹாஸ்பிட்டலில், கிரிம்ஸ் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் போய் ரெண்டாயிரத்தி பதினாறில் எனக்கு ஆப்ரேஷன் ஆச்சு. அப்போ பாலாலயம் கட்டுறதுக்கு இந்த கோயில் வந்து பிள்ளையார் வெளியே வந்தார். நானும் அந்த கோயிலை விட்டு வெளியே போக வேண்டிய சூழ்நிலைகள். ஏன்னா என்னோட உடம்பு சுகம் இல்லை, அதனால போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக க கட்டி முடிக்க ஆரம்பிக்காம என்னோட உடம்பும் அப்படியே சரி சரியாயிடுச்சு. நானும் பாலாலயம் முடிஞ்சு கும்பாபிஷேக டயத்தில் நானும் கோயிலுக்குள்ளே ஃபுல்லாக பழைய பிளட்ஜில் வந்துட்டேன். மற்றபடி எனக்கு இந்த கோ அதனால் இந்த பிள்ளையார் வந்து நான் எத்தனையோ தடவை வேண்டின்னு இருக்கேன். எனக்கு நிறைய இடத்த ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. எல்லாமே அவன் போகிறதுக்கு முன்னாடி வந்து கேட்பேன், போட்டுமா வேண்டாமா அப்படின்னோடனே அங்கே போனவுடனே சொல்லிவிடுவாங்க, நீ ட்ரான்ஸ்ஃபர் உனக்கு ட்ரான்ஸ்ஃபர் கேன்சல் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அப்படி தான் இருந்தேன். வாழ்க்கையில் எவ்வளவோ அடிபட்டிருக்கேன். ஆனால் என்ன பிள்ளையார் வந்து கடைசி வரையிலும் காப்பாற்றிருக்கேன்.
நீங்க என்ன மாதிரியான வழிபாடு பண்ணுவீங்க விநாயகர் வழிபாடு?
விநாயகர் வழிபாடு, விநாயகருக்கு என்னென்ன உண்டோ, விநாயகர் விசேஷம், சங்கடகர சதுர்த்தி வந்துடுவேன்.
வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை என்னென்ன நாள் உண்டோ எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நான் வந்துடுவேன். என்னால் முடிஞ்சது அத்தனையும் எல்லா கோயிலுக்கும் செய்கிறது. இந்த கோயில் என்னை இந்த ஏரியாலே இருக்கிறனால இந்த கோயிலே தான் நான் ஃபுல்லாக இருக்கிறேன்.
நிச்சயமா.
என்னை காப்பாற்றினவரும் இந்த பிள்ளையார். அதனால இந்த பிள்ளையாரை விட்டு நான் போக முடியாது. சுற்றி சுற்றி நாலஞ்சு இடம் வாங்கினா கூட இந்த வீட்டை விட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி இங்கே தான் நான் இருக்கேன். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லைம்மா. இந்த அதனால் இந்த பிள்ளையார் தான் எனக்கு காப்பாற்றுறவர்.
வணக்கம் மேம். உங்க பேர் சொல்லுங்க மேம்.
என் பேர் சுஜா.
உங்களுக்கு உங்க லைஃப்ல இந்த கோவிலுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஏதாவது மிராக்கல் நடந்திருக்கும், உங்க லைஃப்ல ஏதாவது சேஞ்சஸ் வந்திருக்கும்ல, சோ அதை பத்தி ஷேர் பண்ணிக்க முடியுமா?
நான் இங்கே வந்து ஒரு பதினஞ்சு வருஷமா அந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கேன். எனக்கு பிள்ளையார் தான், விநாயகர் தான் எங்களுக்கு எல்லாமே. அவர் இல்லாமல் ஒன்றும் இல்லை. இங்கே வந்து என் பொண்ணு, நான் வந்துட்டு இருக்க ஒரு ஒரு வாட்டிக்கு எங்கள் ஃபங்க்ஷனுக்கு இங்கே வந்திருக்கிறப்போ திடீர்னு ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி ஒன்று ஆச்சு.
ஓகே
ஆக்சுவலாக ஒரு வண்டி வந்து ஸ்பீடாக வந்து அவளை தட்டிருச்சு.
ஓகே ம்
அது ஒரே ஒரு செகண்ட் தான், விட்டுருந்தா ஏறி இருக்கும். அது இல்லாமல் அவர் காப்பாத்தினாரு. எனக்கு அவ்வளோ அந்த அதாவது இந்த வாசல்ல, அவர் வாசல்ல வச்சுதான்.
ம்
அதுதான் பெரிய இது எனக்கு. அவர் அவ்வளோ தூரம் எங்களை ஹெல்ப் பண்ணி அந்த குழந்தைய வந்து காப்பாத்தினாரே அப்படின்றதுனால ஃபுல் அண்ட் ஃபுல் அவர்கிட்டயே எல்லாமே நாங்கள் ஒப்படைச்சிட்டோம். எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட நாங்கள் எல்லாமே இது பண்ணுறது. அதே மாதிரி நான் சிஸ்டருக்கு வந்து வீடு வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அதுவும் வாங்கணும்னு சொல்லி ரொம்ப போராடிட்டு இருந்த டைம்ல அதுவும் அவர்கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சு எல்லாம் செஞ்சப்போ வீடும் வாங்கி அவளும் நல்லா சந்தோஷமா இப்போ ஃபாரின்ல போய் செட்டில் ஆகிட்டா. ஆக்சுவலாக ஃபாரின் போய் அவங்க ஹஸ்பண்ட் அங்கே இருந்தாங்க, இவ தெங்க இவ ஊர்ல இங்கே இருந்தாங்க. இப்போ அவர் அனுகிரகத்துல அவளும் அங்கே போய் செட்டில் ஆகி நல்லா இருக்காங்க.
ஓகே,
அந்த மாதிரி நிறைய நடந்துட்டு தான் இருக்குது. அவர் சின்ன சின்ன விஷயம் நிறைய காமிச்சு கொடுப்பாரு எங்களுக்கு.
நிச்சயமா. இந்த கோவிலுக்கு வரணும்ன்றப்போ ஏதாவது சிற ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு பொருட்கள் வாங்கிட்டு போவாங்க. இந்த விநாயகருக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கும்னு சொல்லிட்டு நீங்க இங்க வரும்போது என்ன மாதிரியான விஷயங்கள் வாங்கிட்டு வருவீங்க?
நாங்கள் மேக்சிமம் அருகம்புல் வாங்கிட்டு வருவோம். இது செதறிக்காய் போடுவோம், வெடல் வெடலைக்காய் அது போடுவோம், தேங்காய் வாங்கிட்டு வந்து வெடல் போடுவோம். அது
நிச்சயமா. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இங்க என்ன மாதிரியான விசேஷங்கள் இருக்கும்னு சொல்ல முடியுமா, தெரியுமா?
காலையில் அந்த நார்மலாக எப்போதும் போல் அபிஷேகம், அந்த ஹோமம் பண்ணி கொடியேற்றத்தோட எல்லாம் நடக்கும். அது முடிஞ்சதுக்கு அப்புறமா அபிஷேகம் பண்ணி அந்த பூஜை முடிஞ்ச உடனே முடிஞ்சிட்டு அது முடிச்சது அது பன்னெண்டு மணி ஆயிரும். ஈவினிங் வந்து உங்களுக்கு சிறப்பு அலங்காரம் பண்ணி சுவாமி வந்து வீதி உலா வருவாங்க.
ம்
நாங்கள் எங்கள் ஏரியாக்கெல்லாம் வருவாங்க. வந்து நாங்கள் அங்கெல்லாம் தேங்காய் பழம் உடைச்சி சாமி கும்பிட்டுட்டு அதுவே நைட்டு ஒரு பன்னெண்டு வந்து ஆயிரும். இங்கே சுற்றி எல்லாம் வர்றதுக்கு ஏர்லி மார்னிங் ஆயிரும்.
ஓகே.
மறுநாள் இந்த விளையாட்டு பூஜையும் இருக்கும், அதுக்கும் வருவோம். வந்து இருந்து எல்லாம் பண்ணுவோம்.
ம் நிச்சயமா நிச்சயமா. Thank you ma'am.
ம் thank you.
வணக்கம்மா,
வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேரு?
என் பேர் கற்பகம்.
ஓகே. இந்த கோவிலுக்கு எத்தனை வருஷமா வரீங்க? இங்க வந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு என்ன மாதிரியான வேண்டுதல்கள்லாம் நிறைவேறி இருக்கு?
நாங்கள் இங்கேயே பூர்வீகம், பிறந்து வளர்ந்து இருக்கிற இடம் இது. ரொம்ப வருஷமாக எங்கள் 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 பொண்ணுக்கு திடீர்னு கல்யாணம் ஆகி மேரேஜ் ஆகி மாசமாக இருந்தா எனக்கு நார்மல் டெலிவரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு வேண்டுதல் வச்சுருந்தோம். இவர்கிட்ட இவர் நிறைவேற்றி கொடுத்தாரு. அது நார்மல் டெலிவரி ஆகணும் உடனே எங்கள் பொண்ணுக்கு அது வேண்டுதலை பிரகாரம் சர்க்கரை வாங்கின்னு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு கொடுத்தோம். இப்போ கோயில் கட்டின ஒருபாடு இல்லை, இதுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த அப்போ செஞ்சோம், நிறைவேறிச்சு. அந்த ஓம் சக்தி விநாயகர் நடத்தி கொடுத்தாரு, அதனால் நான் அவருக்கு செஞ்சேன்.
கண்டிப்பா.
ஆமாம்,
வேற யாராவது இதை பத்தி பகிர்ந்திருக்காங்களா உங்ககிட்ட, இந்த கோவிலுக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி எல்லாம் நடந்தது அப்படின்னு?
யாரும் யாரும் சொல்லலாம். ஆனால் சில பேர் அந்த மாமிங்கெலாம் இருக்காங்களே, அவங்களாம் சொல்லுவாங்க, அது இது மாதிரி இவர்கிட்ட வந்து வேண்டிக்கினா எல்லாம் நடக்குது, மனம் உருகி வேண்டிக்கினா எல்லாம் நடத்தி கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னாங்க.
சரிங்க, சரி, நன்றி.
அது சரி, நன்றி, வணக்கம்.
இந்த பக்ஷணத்தை தொடர்ந்து விநாயகர் பெருமானுக்கு தீபாராதனை செய்து அதனைத் தொடர்ந்து எல்லோரும் விநாயகர் பெருமானிட்ட பிரார்த்தனை. விநாயகர் பெருமான் வந்து எல்லா விதமான இடையூறுகளையும் தடங்கல்களையும் தீர்க்கக்கூடியவர். சதுர்த்தி விரதம் இருக்கிறதுனால தம்பதிக்குள்ள ஒற்றுமை இருக்கும், குலம் செழிப்பா இருக்கும். அவங்களோட குலம் வாழையடி வாழையா இந்த புத்திர பேருன்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் கிடைக்கக்கூடியதா இருக்கும். விநாயகர் சதுர்த்தி பூஜையெல்லாம் முடிச்சுட்டு விநாயகருக்கு பண்ணின நைவேத்தியத்தை சாப்பிட்டுட்டு அன்றைய தினம் பூஜை முடிச்சோட ஒரு வேளை சாப்பிட்டுட்டு ராத்திரி பால் பழம் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு நிறுத்திக்கலாம். இதே மற்ற சதுர்த்திக்கெல்லாம் சந்திரனை பார்த்துட்டு தான் விரதத்தை முடிக்கணும். இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மஞ்சள் கிழங்கு அது கொடுக்கறதுனால நம்மளோட தடைகள்லாம் நீங்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெள்ளம், வெள்ளத்தை தானம் கொடுக்கறது நம்ம குலம் அபிவிருத்தி ஆகும். களிமண்ணால சொல்ற செய்யற பிள்ளையார் தான் ரொம்ப விசேஷமா சொல்றோம் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு. எப்போதும் விநாயகர் பெருமான மஞ்சள் பிள்ளையார் முதல்ல மஞ்சளால விநாயகர் பெருமான வழிபடலாம். அதே மாதிரி ஒரு சாணம் இருக்குன்னா சாணத்துல வழிபட்டு அதை பிடிச்சி வச்சா பிள்ளையார்.